வணக்கம். இந்த வருடத்திலே மஹாலயபட்ச தர்ப்பணம் செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி வரையிலும் பதினைந்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் சிராத்த வழிபாடு செய்யும் போது என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்கிறோம். முதல் நாள் பிரதமை, பணம் சேரும். இரண்டாம் நாள் திருதியை, நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். மூன்றாம் நாள் திருதியை, நினைத்தது நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி, சத்ரு பயம் நீங்கும். ஐந்து பஞ்சமி, செல்வம் சேரும். ஆறு சஷ்டி, புகழும் கீர்த்தியும் உண்டாகும். சப்தமி, பதவி உயர்வுகளில் தடைகள் நீங்கும். அஷ்டமி, அறிவாற்றல் கிடைக்கும். நவமி, திருமண தடை நீங்கும், குடும்ப ஒற்றுமை சிறப்படையும். தசமி, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், விருப்பங்கள் பூர்த்தியாகும். ஏகாதசி, கலையில் வளர்ச்சி உண்டாகும். துவாதசி, ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். திரையோதசி, தீர்காயுள், ஆரோக்கியம், நல்ல வேலை தொழில் அமையும். சதுர்த்தசி, ஆயுள் விருத்தியாகும், எதிர்கால தலைமுறைக்கு நன்மை கிடைக்கும். பதினான்காம் நாள் மாலை அமாவாசை, மேற்சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும். இந்த அமாவாசை நாளிலே முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்கள் ஆசியை பெற்று எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவோம்.